நம்ம பண்ண எல்லா தப்பும் இனி வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி குணசேகரன் இடிஞ்சு போய் உக்காந்துருக்காரு. ஆனால் ஈத்தோட விடமாட்டார். இன்னும் பல மடங்கு அதிகமாக அவங்க மொத்த பேரையும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி தான் சூறாவளி மாதிரி கிளம்பி வர போகிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மாவே வந்து இந்த மாதிரி சாட்சி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கதிர் வந்து ரொம்பவும் வருத்தத்தோடு இருக்காரு. ஏன்னா பெரியவனே பெரியவனே அவன் என்ன செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்த இவ்வளவு நாள் நம்ம அம்மா இப்போ நமக்கு எதிராகவே வந்து சாட்சி சொல்லிட்டாங்களே, எப்படி இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜனனி, நந்தினி, அதுக்கப்புறம் நம்ம ரேணுகா இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவங்களுடைய ஃபுட் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இவ்வளோ வண்டியை ரெடி பண்ணி வச்சுருந்த அவங்க இப்போ தான் புதுசாக வந்து கிளப்ப போகிறாங்க. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி நம்ம விசாலாட்சி முன்னாடி அதை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பூஜையும் போடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அறிவுக்கரசி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் அறிவுக்கரசியை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் அவங்க என்னவெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத. அதே நேரத்தில் அறிவுக்கரசியை வச்சு அந்த மொத்த பேரையும் ஒழிச்சு கட்டணும், ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்ம குணசேகரனுடைய எண்ணமாக இனிமே இருக்க போகுது. ஏன்னா தன்னுடைய அம்மாவுக்காக இவ்வளவு நாள் கொஞ்சம் கொஞ்சம் பாரபட்சம் பார்த்தாரோ இல்லையோ தெரியல, ஆனால் இனிமே அந்த மாதிரி எதையுமே பார்க்க மாட்டார். அம்மா மேலேயே பொய் சத்தியம் அடிச்சு பண்ண நம்ம குணசேகரன் இப்போ அம்மாவே நமக்கு எதிராக மாறிட்டாங்க, போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அம்மாவை கூட போட்டு தள்ள தயங்க மாட்டார் தன்னுடைய சுயநலத்துக்காக குணசேகரன். அப்படி இருக்க ஒரு ஆளை கண்டிப்பாக இனிமே யாராலையும் காப்பாற்றவே முடியாது. கொற்றவை ஒரு பக்கம் ரொம்ப சீரியஸாக நம்ம குணசேகரனை தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இவங்கெல்லாம் பதுங்கி இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம கொற்றவை கிட்ட வசமாக மாட்ட போகிறாங்க. இவ்வளவு நாள் ஆடிக்கிட்டு இருந்த ஆட்டம் நம்ம குணசேகரனுடைய ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய நேரமும் வந்தாச்சு. ஆனால் இந்த முடிவை கொண்டு வரணும்னா